இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கு ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியுடன் நிறைய சேவ் பண்ணுங்க.
அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையனை பற்றி கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விரைவில் பேசுவார் என்று முன்னாள் அமைச்சர் வைகைச் செல்வன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தை அடுத்த கோனேரி குப்பத்தில் நடைபெற்ற கட்சி நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கட்சிக்குள் சில சலசலப்பு இருந்தாலும் அதற்கெல்லாம் அஞ்சுகிற இயக்கம் அதிமுக அல்ல என தெரிவித்தார்.
ஒருங்கிணைந்து எல்லாமே செயல்பட்டு வரோம். நம்ம பொதுச் செயலாளர் தான் சொல்றோம். இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி சந்திக்கும் போது அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கைக்கு நம்ம பரிந்துரை பண்ணுவோமா?
இல்லை, இது குறித்து பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார். செல்வாக்கு இல்லாதவர்களை பற்றி பேசி நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. எந்த உட்கட்சி பூசலும் இல்லை. ஒன்று ரெண்டு சில சலசலப்புகளுக்கெல்லாம் அஞ்சுகிற இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.